வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. Chennai அடுத்த சித்தாலப்பாக்கம் ஏரியாவில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த ஜங்ஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய Property ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸ் தான் வரும். இந்த Property 300 to 500 மீட்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். இப்போ நம்ம நிற்கிறது வந்து சித்தாலப்பாக்கம் ஜங்ஷனில் நிற்கிறோம். சித்தாலப்பாக்கம் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் உங்களுக்கு கொடுக்க போனால் அர்ச்சனா ஸ்வீட்ஸ், இந்த நேர் ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்க அர்ச்சனா ஸ்வீட்ஸ். இந்த அர்ச்சனா ஸ்வீட்ஸ்ல பக்கத்தில் உள்ள ரோடு தான் நம்ம போகக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கான அப்ரோச் ரோடு. இந்த மெயின் ரோடு சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக போய் வியூ பார்த்துங்க நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு ரெசிடென்சியலாக இருக்குன்ட்டு. ஏன்னா இது ஆன் ரோடு, அந்த மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 500 மீட்டர்ஸ். நம்ம இப்போ மெயின் ரோட்லேருந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இங்கேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளே தான், 500 to 300 metre டிஸ்டன்ஸ்க்குள்ளே தான் நம்ம பார்க்கக்கூடிய Property. இந்த லொக்கேஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, நல்ல டெவலப்மெண்டிங் ஏரியா. ஏன்னா மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நல்ல டெவலப்மெண்டிங் ஏரியா இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு. ஏரியா வந்து பார்த்துங்க எந்த அளவுக்கு எப்படி இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குன்றத வியூ பார்த்துங்க. நம்ம போகக்கூடிய ரோடு அப்ரோச் எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் 20 ஃபீட் ரோடு தான். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு. நம்ம Property கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 ஃபீட் ரோடு வரும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம Property நோக்கி போய்கிட்டு இருக்கோம். Property போகிற அப்ரோச் எல்லாம் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க இருக்குதுன்றதை வந்து நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? இப்போது பாருங்கள், இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Property கிட்ட வந்துட்டோம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த Property வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள Land இது. சவுத் ஃபேஸிங் டைரக்ஷன். நம்ம பார்க்கக்கூடிய இந்த Property வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் டைரக்ஷன். இப்போ நம்ம Property கிட்ட வந்துட்டோம். இதுதான் இந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த Property தான் நம்ம பார்க்கக்கூடிய Property. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 20, லென்த் வந்து 60, சவுத் ஃபேஸிங் டைரக்ஷன், 20க்கு 60 டைமென்ஷன். ரோடு வித்து வந்து பார்த்தீங்கன்னா 20 ஃபீட் ரோடு உங்களுக்கு. இது ஒரு பட்டா Land. இந்த Property வந்து பார்த்தீங்கன்னா பட்டா Land. அப்ரூவல் வந்து நம்ம தான் வாங்குற மாதிரி இருக்கும். அப்ரூவல் வேணால் தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். வாங்குற பையர் வந்து அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா full and full residential area தான். இந்த Property சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, நல்ல டெவலப்மெண்ட் இது. ஏன்னா Chennai க்கு பக்கத்தில் உள்ள ஏரியா இது சித்தாலப்பாக்கம். இதுவும் உங்களுக்கு வந்து Chennai கார்பரேஷன் லிமிட்டில் தான் அடங்குது. இந்த ஏரியாவும் பார்த்தீங்கன்னா Chennai கார்பரேஷன் லிமிட்டில் தான் அடங்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கான ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா 55 lakhs வந்து ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியேஷன் ப்ரைஸ் தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஓகே, சைட் விசிட் பார்த்துட்டு நம்ம ப்ராப்பர்ட்டியை கன்சல்ட் பண்ணி பேசலான்ற மாதிரி கண்டிஷன் வந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஓனர் வந்து நெகோசியேஷன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. Property வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸ் எந்த அளவுக்கு ரெசிடென்சியலாக இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், பார்த்துங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 to 500 metres தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கான டிஸ்டன்ஸ் இது. உங்களுடைய Property சேல்ஸ் பண்ணி தரணுமா, இண்டிவிஜுவல் ஹவுஸ், அப்பார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தரப்படும். அதுக்கு நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தருவோம். ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன். Property டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 1200 square feet, south facing direction, 20க்கு 60 dimension, 20 feet road. Price வந்து பார்த்தீங்கன்னா 55 lakhs negotiation price.